Ravikumar டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற ஃபேண்டசி படமான ayalaan பொங்கல் ரிலீஸ்ல இருந்து தள்ளி போயிருக்கு. இதை கேட்ட ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ அதிர்ச்சியில இருக்காங்க. சிவகார்த்திகேயன் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகி இருக்கிற படம் தான் ayalaan. Ravikumar டைரக்ட் பண்ணிருக்கிற இந்த படத்தை கேஜிஆர் ஸ்டுடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் ஜோடியா ரகுல் பிரீத் சிங் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி யோகி பாபு, கருணாகரன், பாலசரவணன், இஷா கோபிகர் அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசை அமைச்சிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டார்ட் பண்ண ayalaan படம் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நிறைய காரணங்களால ரிலீஸ் ஆகாம தள்ளி வந்த நிலையில இப்போ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி ரிலீஸுக்கு ரெடி ஆகியிருக்கு. இந்த படம் வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி பொங்கல் அப்போ தமிழ்நாட்டுல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக இருக்கு. இப்போ ரிலீஸ்க்கான வேலையை படத்தோட டீம் செஞ்சுட்டு வராங்க. ஆக்டர் சிவகார்த்திகேயனுக்கு தெலுங்குல மிகப்பெரிய அளவுல மார்க்கெட் இருக்கிறதுனால இந்த படத்தை தெலுங்குலையும் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா தெலுங்கு மாநிலத்துல வசூல் ஏரியா அப்படின்னா அது நிஜாம் அப்புறம் உத்தராந்திரா தான். இந்த ரெண்டு ஏரியாலையும் ayalaan படத்தோட ரிலீஸ் உரிமையை ஃபேமஸ் தெலுங்கு பட தயாரிப்பாளரான தில்ராஜு தான் வாங்கியிருந்தாரு. தெலுங்குல பொங்கல் அன்னைக்கு மகேஷ் பாபுவோட குண்டூர் காரம், வெங்கடேஷ் நடிச்ச சைந்தவ், நாகார்ஜுனாவோட நா சாமி ரங்கா, அப்புறம் ஹனுமன் இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனா இதுல எந்த ஒரு படத்தோட ரிலீஸ் உரிமையும் தில்ராஜு வாங்கல. ஆந்திராவுல தில்ராஜுவோட கட்டுப்பாட்டுல நிறைய தியேட்டர்ஸ் இருக்கு. அவரு தெலுங்கு படத்துக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கிறத தடுக்கிறதுக்கே இப்படி ayalaan படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றாருன்னு சர்ச்சை கிளம்புச்சு. அதே மாதிரி ரீசெண்டா ஹனுமன் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல கலந்துகிட்ட சிரஞ்சீவி கதை நல்லா இருந்தா பெரிய படங்களுக்கு மத்தியில ரிலீஸ் ஆகிற சின்ன படங்களும் நல்லா ஓடிடும் அப்படின்னு தில்ராஜு பல வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னு சொன்னாரு. அவரு தில்ராஜுவை விமர்சிக்கிற விதமா இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில ayalaan படத்தோட தெலுங்கு வெர்ஷன் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு தில்ராஜு. ஹனுமன் படத்தை நான் தடுக்கல, என்ன ஏன் இவ்வளவு டார்கெட் பண்றீங்க எனக்கு தெரியல, மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா ayalaan படம் தெலுங்குல பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதே நிலைமை தான் தனுஷோட கேப்டன் மில்லர் படத்துக்கும். சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.